சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
இந்தியாவினுடைய அருள்கொடை தேசம் கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க மட்டுமல்ல, உலகம் முழுக்க ஐயப்பனுக்கென்று தனி சன்னிதானம். அது இலங்கையில் இருக்கிறது, சிங்கப்பூரில் இருக்கிறது, மலேசியாவில், லண்டனில், அமெரிக்காவினுடைய டாம்பா என்கின்ற இடத்தில் 18 படி கட்டி இதே போல மகர சங்கராந்தி வைபவம், மண்டல விளக்கு காலங்களில் ஐயப்ப பக்தர்கள் வருகை, நாள்தோறும் கணபதி பூஜை, நித்திய நெய்யபிஷேகம் என்று பல்வேறு சிறப்புகளை உலகம் முழுக்க இன்றைக்கு செய்யக்கூடிய மக உன்னத வழிபாடாக ஐயப்பன் கோவில் விளங்கி இருக்கிறது. அண்மையிலேயே நான் சபரிமலைக்கும் சென்று வந்தேன். டாம்பா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டாம்பா ஐயப்பன் கோவிலுக்கும் ஒட்டுமொத்த அமெரிக்கர்களுடைய ஐயப்பன் தலமாக அந்த டாம்பா விளங்குகிறது. எதற்காக இதையெல்லாம் சொல்கின்றேன் என்றால், இந்த ஐயப்ப வழிபாடுதான் ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லோரும் சமம் என்று சொல்லக்கூடிய வழிபாடு. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் ஓட்டுநர் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தார். நான் அவரை பார்த்து சாமி சரணம் ஐயப்பாம்பேன், அவர் என்னைய சாமி சரணம் ஐயப்பாம்பார். அவர் இருமுடி கட்டுறன்னைக்கு அவர் காலில் விழுந்து சாமி சரணம் ஐயப்பாம்பேன். இப்போ எங்கள் ஒளிப்பதிவாளர் மாலை போட்டிருக்காரு, அவரை பார்த்து நான் சாமி சரணம் ஐயப்பாம்பேன். ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறி ஒவ்வொரு ஆன்மாவுக்குள்ளும் இறைவன் ஒளிந்திருக்கிறான் என்பதை இந்த மண்ணுக்குள் உணர்த்த வந்த மக உன்னதமான வழிபாடு தான் ஐயப்ப வழிபாடு. ஏன் துளசிமணி மாலை போடுறோம்? ஏன் கருப்பு உடை காவி உடை அணிகின்றோம்? எதனால வெடி வழிபாடு? எதனால பெரும்பகுதி சிறும்பகுதி பாதை? எதற்காக நெய்த்தேங்காய் நிரப்புறோம் என்று பல்வேறு செய்திகளையெல்லாம் இனி தொடர்ந்து பார்க்க இருந்தாலும் கூட, இன்றைக்கு நீங்களெல்லாம் ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வந்தாரா, தாயின் தலைவலியை தீர்த்தாரா என்கின்ற செய்திக்காக காத்திருப்பீர்கள். ஏற்கனவே முன்கதை சுருக்கமாக சொல்கின்றேன். இந்த மண்ணுலகில் தர்மத்தை நிலைநிறுப்பதற்கு, தேவர்களையும் முனிவர்களையும் காப்பதற்கு மகிஷாசுரனாகியனுடைய தங்கை மகிஷமுகி லீலாவதியை வதம் செய்து காப்பதற்காக அரியும் அரனும் இணைந்து அவதார புருஷனாய் பம்பை நதிக்கரையில் ஒரு குழந்தை வடிவில் தோன்றினான். அதை ராஜசேகரன் என்கின்ற மன்னன் பந்தளத்து ராஜா எடுத்து பிள்ளையாக வளர்க்க, அவனுடைய மனைவியும் மாணிக்க குழந்தையாக வளர்க்க, பிறகு தனக்கு பிறந்த குழந்தைக்கு பட்டாபிஷேகத்திற்கு இடையூறே என்று ஒரு நாடகம் நடித்து தலைவலி போல துடித்து அந்த தலைவலியை தீர்க்க மருத்துவ உபதேசத்தின்படி தாயின் தலைவலி தீர்க்க பச்சை இலைகளை புளிப்பாலில் கரைத்து குடிக்க வேண்டும் என்று மன்னன் மக்களிடத்தில் கேட்க, தாயின் தலைவலியை தீர்க்கக்கூடிய தாரக பிரம்மமாய் தானே புறப்படுகின்றேன் என்று புலிப்பால் கேட்டு கானகம் நோக்கி மணிகண்டன் புறப்பட்டான் என்பதை கடந்த சில நாட்களாக பார்த்து வருகின்றோம். இப்பொழுது ஐயப்பன் கானகத்திற்கு செல்கின்றான். அவனுடைய அவதார நோக்கியமாகிய அமுதா அழுதா நதிக்கரையில் அரக்கியாக தோன்றி பிரம்மனிடத்தில் சாகா வரம் பெற்று இறைவனுக்கு பிறந்த அருட்குடை குழந்தையால் தன்னுடைய சாபம் நீங்க வேண்டும் என்று வேண்டுவதைப் போல அவரால் மட்டுமே மரணம் என்று கேட்டானே, அதுபடி பிரம்மா ஏற்கனவே மரணமில்லா பெருவாழ்வு தந்துவிட்டதனால் தானே இறை குழந்தையாக அரியும் அரணோடும் சேர்ந்து அவதார புருஷனாய் இந்த மண்ணுலகில் அழுதா நதிக்கரையில் மகிஷமுகியை சம்ஹாரம் செய்தார். அதை கொண்டாடும் விதமாகத்தான் இன்றைக்கும் எருமேலியிலே பேட்டை துள்ளுவாங்க. ஒரு வெற்றி நடந்துருச்சுன்னா கலர் கலராக தன் மேலே பொடியை பூசி தலையில் பலூன் கட்டி முதலாண்டு ஈட்டி குச்சி கதம் இப்படி ஒவ்வொன்றும் எடுத்து, ஏன்னா ஐயப்பன் கோவிலுக்கு போகிறதுக்கான என்ட்ரி பாஸ் மாதிரி, வருகை பதிவேடு மாதிரி. இதுதான் பின்னாடி பயணத்தில் போய் சரங்குத்தியில் சபரிபீடம் தாண்டி சரங்குத்தியில் குத்தி இந்த வருஷம் நான் ஐயப்பனே வந்துட்டேன் உன்னைய காணுங்கிறது. அது குறித்து பின்னாடி பார்க்க இருக்கின்றோம். இப்போது மகிஷமுகியை வதம் செய்து அந்த வத கொண்டாட்டத்தால் சிவகணங்களெல்லாம் புலியாக மாற வன்புலி வாகனன் வனத்திலிருந்து புலி மீது அமர்ந்து பந்தளம் நோக்கி புறப்பட்டு வருகின்றான். புலியோடு வரவேண்டியவன் புலி கூட்டத்தோடு வந்தான். புலியோடு வரவேண்டியவன் புலி கூட்டத்தோடு வந்தான். இதை பார்த்த மகாராணி விக்கித்து நிற்கிறாள். மன்னன் திகைத்து நிற்கின்றான். இதற்கு ஏற்பாடு செய்த மந்திரியும் மருத்துவர்களும் கண்ணீர் விட்டு மணிகண்டனிடத்தில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள்புரி ஐயப்பா மணிகண்டா மாமலை வாசா என்று கண்ணீர் சொரிந்த போது அவன் சிரித்து கொண்டே, தாயின் தலைவலி தீர்ப்பதுதான் பிள்ளையின் கடமை. ஐயப்ப பக்தர்கள் உண்மையாக சொல்கின்றேன், நீங்க யார்கிட்ட மாலை போட்டுக்கணும்னா தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, மாதா பிதா குரு தெய்வம். அன்னை தான் ஒரு சிறந்த தெய்வம் என்பதை இந்த மண்ணுலகில் வலியுறுத்திய வழிபாடு ஐயப்ப வழிபாடு. அந்த மணிகண்டன் தாயிடத்திலும் தந்தையிடத்திலும் என்னுடைய அவதாரம் பூர்த்தியாகிவிட்டது, உங்களுடைய அன்பையும் பண்பையும் நான் பெற்றேன், இனி உங்களோடு வாழ முடியாது. எப்படி பழம் வேண்டாம் என்று முருகன் கோவித்து கொண்டு பழம் நீ என்று போய் அமர்ந்தானோ அதுபோல ஐயப்பன் தந்தையே, நான் ஒரு வில்லை எடுத்து விடுகின்றேன். அந்த வில் விடுகின்ற இடத்தில் ஒரு சன்னிதானத்தை கட்டி அங்கு திருக்கோயிலில் என்னுடைய உருவத்தை பிரதிஷ்டை செய்து அந்த உருவத்தில் எனக்கு அணிவித்து அலங்காரம் செய்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஆபரணங்களை எல்லாம் மகர சங்கராந்திரி அன்று கொண்டு வந்து போடுங்கள். அந்த மாலை நேரத்தில் கதிரவன் உள்ளிருக்கக்கூடிய வேளத்தில் எனக்கு அணிவித்து தூபதீபம் காட்டக்கூடிய அதே சமயத்தில் திருக்கோயிலுக்கு எதிரில் உள்ள மலையில் நான் ஜோதி சொரூபமாக தோன்றி தோன்றி மறைவேன். அப்போது தேவர்களும் முனிவர்களும் அங்கு காட்சி செய்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பார்கள் என்று சொல்லி முடித்து வில்லம்பை விட்டு தனக்கு திருக்கோயில் கட்டச் சொல்ல எல்லோரும் சுவாமியே சரணம் ஐயப்பா என்கின்ற சரணகோஷம் முழங்க ஐயப்பன் தாயிடத்திலிருந்தும் தந்தையிடத்திலிருந்தும் பந்தள மக்களிடத்திலிருந்தும் பிரியா விடைபெற்று சன்னிதானத்திற்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் ஏத்திவிடப்பா தூக்கிவிடப்பா தேவனே தேவியே என்று 18 படியேறி ஐயப்பன் அருள் சன்னிதானத்தில் அமர்ந்தான். அவனை காண்பதற்கு இன்றும் லட்சோப லட்சம் மக்கள் பயணப்படுகின்றார்கள். ஐயப்பனுடைய அருள் கொடையின் பெருமை, ஐயப்பன் அவதார சிறப்பு, ஐயப்பனுடைய மகிமைகள் மீண்டும் நாளையிலிருந்து தொடரும். பாருங்கள், பலருக்கும் அனுப்புங்கள். சுவாமி சாமி ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.